சும்மா இருந்த இஸ்ரேலை திடீர்னு அடித்து பல பேர் நைட்டோ நைட்டாக கொன்னது யார்? ஹமாஸ் தானே.
ம் ஆமாம்
அவங்க ரிட்டாலியேட் பண்ணுறாங்க. இவங்க இதுக்கு இதுக்கு ஸ்டாலின் அவர் போய் நிற்கிறாரு. எனக்கு என்ன என்ன இங்கே இருக்க ராஜீவ்காந்தி கொன்னவரையும் கட்டிப்பிடிக்கிறாரு, அங்கே ஹமாஸ் நடக்கிறவங்களையும் போய் வணக்கம் சொல்கிறாரு. அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல சார், யார் கூப்பிட்டாலும் பேசிடுறாரு. ஆனால் ஒரே எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, அங்கே கொல்லப்படுறது இஸ்லாமியர்கள்ன்றது தான் அடிப்படையில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஓட்டு.
லைன்.
இது அரசியல் இங்கே அதான் பண்ணுறாங்க.
ம்
இவங்களையே இப்போ இன்னொரு இடத்துல போர் நடக்குது, உங்களுக்கு தெரியுமா தெரியல, சவுதி அரேபியாவுக்கும் ஏமனுக்கும்.
ஆமாம் sir, Saudi Arabia attack, Yemen attack பண்ணுறதுக்காக
Yemen யார்? எந்த எந்த அங்கே எந்த மதம் இருக்காங்க?
இஸ்லாமியர்கள் தான் சார்.
சவுதியில் கிறிஸ்டியன்ஸா?
ம் இஸ்லாமியர்.
அங்கே யார் இருக்காங்க? அப்போ அந்த அந்த போரை பற்றி பேசக்கூடாதா? பேசணும்ல.
நியாயம்.
காசா பற்றி பேசிட்டோம், அடுத்த இன்டர்வல்ல வந்து சவுதி அரேபியா கண்டிக்கிறோம், ஏமனை கண்டிக்கிறோம் சொல்லணும். ஏன்னா அங்கே ரெண்டு பேரும் முஸ்லீம்ஸ்,
ஓ
யாரை கண்டிச்சாலும் இவங்களுக்கு பிரச்சனை. அந்த ரெண்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் அந்த ப்ளஸ் அப்படியே அப்படியே விட்டு டேரெக்டாக இதுக்கு மட்டும் வராங்க. எவ்வளோ பாலிடிக்ஸ் பாருங்க உள்ள.
ஆமாம் சார்.
காசாவை மனிதராக தானே பார்க்கணும் நீங்கள். காசா ஒரு நாடு, ஒரு ஒரு அந்த இது ஹமாஸும் ஒரு இயக்கம், இங்கே இஸ்ரேல், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் அடிச்சது தப்பா ரைட்டாக தானே பார்க்கணும், மதத்தை ஏன் பார்க்குறீங்க?
ம்.
அப்போ அங்கே மதம் இருக்குது, அதை வச்சு தான் பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க. அதனால தான் நேற்று காசாவில் பற்றி பேச.